தரம் எட்டு மாணவர்களே, நாங்கள் இன்றைய எமது கணித பாடத்தில் அலகு பத்தொன்பதான தொடைகள் என்ற பாடம் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். மாணவர்களே, எங்களுக்கு தெரியும், நீங்கள் தொடைகள் தொடர்பாக தரம் ஏழில் கற்ற விடயங்களை நாங்கள் இங்கே கொஞ்சம் நினைவு கூறுவோம். ஆம், நிச்சயமாக வேறுபடுத்தி இனங்காணத்தக்கவற்றை கொண்ட தொகுதியைத்தான் நாங்கள் தொடை என்று சொல்லுவோம் என நீங்கள் ஏற்கனவே தரம் ஏழில் கற்றுள்ளீர்கள். உங்களுக்கு தெரியும், உதாரணமாக ஒன்றிலிருந்து ஐந்து வரையுள்ள எண்ணும் எண்கள் என்று சொல்லும் போது அது எங்களுக்கு ஒரு இனங்காணத்தக்கவற்றவாறு இருக்கின்றது. எனவே அதனை நாங்கள் தொடை என்று குறிப்பிடலாம். அதே போன்று சிறந்த மனிதர்கள், இதனை எங்களுக்கு தொடையொன்றாக குறிப்பிட முடியாது. காரணம், இதனை நிச்சயமாக எங்களால் இனங்காண முடியாதவாறாக அமையும். அதேபோல் தொடையை அனைத்து மூலகங்களையும் இனங்காணத்தக்கவாறு எழுதி காட்டத்தக்கதாக இருக்கும் போது இரட்டை அடைப்பினுள் நாங்கள் காட்புள்ளிகளை விட்டு எழுத வேண்டும். அதுபோன்று ஒரு தொடையை மூலகமாக எழுதும் போது ஒரு மூலகம் ஒரு தடவை மாத்திரம்தான் எழுதப்பட வேண்டும். இதுபோன்று தொடையொன்றின் பெயராக ஆங்கில பெரிய எழுத்து இருக்கும். நாங்கள் ஆங்கில பெரிய எழுத்தொன்றின் மூலம் தொடையொன்றின் பெயரை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். சரி மாணவர்களே, நாங்கள் தரமெட்டுக்குரிய தற்பொழுது தொடையின் குறிப்பீடு தொடர்பாக பார்ப்போம். இங்கே அவதானியுங்கள், தொடையொன்று மூலகங்களில் காட்டப்பட்டிருக்கிறது. ஏ சமன் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என்ற ஐந்து எண்கள் இங்கே மூலகங்களாக காட்புள்ளியிட்டு இரட்டை அடைப்பினுள் எழுதப்பட்டிருக்கின்றது. இங்கே ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது எனும் எண்கள் தொடை ஏயின் மூலகங்களாகும். எனவே அதனை நாங்கள் எவ்வாறு குறிப்பீட்டில் எழுதலாம் என்பது தொடர்பாக பார்ப்போம். அவதானியுங்கள், ஒரு மூலகம் என்பதை குறியீடு மூலம் காட்டுவது எவ்வாறு என இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு மூலகம் அன்று என்பதை காட்டுவதற்கும் ஒரு மூலகம் என்று காட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அதே குறியீட்டை ஒரு குறுக்கோடி வெட்டின மாதிரியான ஒரு குறியீடு மூலகம் அன்று என்பதனை காட்ட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப பார்ப்போம், இங்கே தொடை ஏயின் ஒரு மூலகமாக ஒன்று காணப்படுகிறது. எனவே நாங்கள் அதனை தொடை குறிப்பீட்டில் எழுதும் போது இவ்வாறு எழுதலாம். அவதானியுங்கள், ஒன்று ஒரு மூலகம் ஏயின் என்றவாறு நாங்கள் தொடை குறிப்பீட்டில் எழுதலாம். அதே போன்று மூன்றானது ஏயின் ஒரு மூலகமாகும். அதனை நாங்கள் பின்வருமாறு தொடை குறிப்பீட்டில் எழுதலாம். அதுபோன்று ஐந்தும் இங்கே ஏயின் ஒரு மூலகமாகும். அதனையும் பின்வருமாறு தொடை குறிப்பீட்டில் எழுதலாம். அதுபோன்று ஏழும் ஏயின் ஒரு மூலகமாக இருக்கிறது. அதனையும் இவ்வாறு தொடை குறிப்பீட்டில் எழுதக்கூடியதாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இரண்டு இரண்டு என்பது இந்த ஏயின் ஒரு மூலகமா? இல்லை, ஒரு மூலகம் அன்று. எனவே அதனை நாங்கள் பின்வருமாறு குறியீட்டில் எழுதலாம். இரண்டு ஒரு மூலகம் அன்று ஏயின் என்றவாறு குறிப்பீட்டில் எழுதலாம். அதுபோன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஏயின் ஒரு மூலகமா? இல்லை. எனவே அதனை பூஜ்ஜியம் ஒரு மூலகமன்று என்ற குறியீட்டை இட்டு ஏ தொடை பெயர் ஏயை எழுத வேண்டும். இவ்வாறு நாங்கள் எழுதுவது தொடையின் குறிப்பீடாக அமையும். சரி மாணவர்களே, நாங்கள் தற்பொழுது தொடை குறிப்பீட்டில் தரப்பட்டவற்றை வாசிக்கும் விதத்தை எழுதுவோம். அவதானியுங்கள். இங்கே பல்கோணிகள் என்ற தொடை முக்கோணி தரப்பட்டிருக்கிறது. தரப்பட்ட குறியீடு ஒரு மூலகம். தற்பொழுது உங்களுக்கு தெரியும் இந்த குறியீடு குறிப்பது ஒரு மூலகம் ஆகும். எனவே இதை வாசிப்பது நாங்கள் முக்கோணியானது பல்கோணிகள் தொடையின் ஒரு மூலகம். இதை அவதானியுங்கள். தரப்பட்ட தொடை இரட்டை எண்கள் பதிமூன்று. இந்த குறியீடு குறிப்பது ஒரு மூலகம் அன்று. ஆகவே இதை வாசிக்கும் முறை பதிமூன்று என்பது இரட்டை எண்கள் தொடையின் ஒரு மூலகம் அன்று. தரப்பட்ட இரண்டு உதாரணத்தையும் நன்கு அவதானியுங்கள். அவதானித்த பிறகு உங்களுக்கு பயிற்சிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், முதலாவது வினா இது உங்களுக்கு செய்வதற்காக இங்கே தரப்பட்டுள்ளது. மூன்றின் மடங்குகள் என்ற தொடையில் இரண்டு ஒரு மூலகம் அன்று என்ற குறியீட்டில் தரப்பட்டிருக்கிறது. இதை வாசிக்கும் முறை எப்படி? ஆம், இரண்டு மூன்றின் மடங்குகள் என்ற தொடையின் ஒரு மூலகம் அன்று. அதுபோல் இரண்டாவது அவதானியுங்கள். ஒன்பதானது நிறைவர்க்க எண்கள் தொடையின் ஒரு மூலகம். அ என்பது தமிழ் நெடுங்கணக்கின் உயிரெழுத்துக்கள் கொண்ட தொடையின் ஒரு மூலகம் என்றவாறு நாங்கள் இதனை வாசிக்கும் விதத்தை சொல்லலாம். இப்பொழுது இன்னொரு பயிற்சிக்கு செல்வோம். இடைவெளிக்கு பொருத்தமான குறியீட்டை இட்டு நிரப்ப வேண்டும். இங்கே குறியீடு ரெண்டும் உங்களுக்கு இப்பொழுது தெரியும். இக்குறியீடு குறிப்பது ஒரு மூலகம், குறியீடு குறிப்பது ஒரு மூலகம் அன்று. வினாவை பார்ப்போம்.
இரண்டு முதன்மை எண்கள். முதன்மை எண்களின் ஒரு மூலகமா இரண்டு. ஒரு மூலகமாக இருந்தால் நீங்கள் மூலகம் என்பதன் குறியீடையும் அல்லாவிட்டால் மூலகமன்று என்பதன் குறியீட்டையும் இட வேண்டும். இங்கே இரண்டானது முதன்மை எண்கள் தொடையின் ஒரு மூலகமாகவே மூலகம் ஒரு மூலகமாகும் என்ற குறியீடை பயன்படுத்த வேண்டும். இரண்டாவதை பாருங்கள். வானவில்லின் நிறங்கள் சிவப்பு. சிவப்பானது வானவில்லின் நிறங்களில் ஒன்று. எனவே இதுவும் ஒரு மூலகம், ஒரு மூலகமாகும் என்ற குறியீடு இங்கே இடைவெளிக்கு வர வேண்டும். பன்னிரண்டு நிறைவர்க்க எண்கள். பன்னிரண்டு நிறைவர்க்க என்ன இல்லை. எனவே ஒரு மூலகமன்று என்ற குறியீடு இங்கே வர வேண்டும். கரட் தானியங்கள். தானியங்கள் என்ற தொடையின் ஒரு மூலகமா கரட் இல்லை. எனவே இங்கே ஒரு மூலகம் அன்று என்பதன் குறியீட்டை நீங்கள் இட வேண்டும். விகடகவி எனும் சொல்லின் எழுத்துக்களில் ஒன்றா வி என்ற எழுத்து. ஆம். ஆகவே ஒரு மூலகம் என்ற குறியீட்டை நீங்கள் இங்கே எழுத வேண்டும். மாணவர்களே, நீங்கள் இதுவரை பார்த்தது ஒரு மூலகமாகும் ஒரு மூலகமன்று என்ற இரண்டு தொடை குறிப்பீடுகளைத்தான் இப்போது உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஒரு மூலகம் ஒரு மூலகம் அன்று என்பதனை எவ்வாறு குறியீட்டில் எழுதலாம் என்று. நாங்கள் தற்பொழுது தொடையின் மூலகங்களின் எண்ணிக்கை எவ்வாறு காண்பது என்பது தொடர்பாக அவதானிப்போம். இங்கே தொடை ஏ ஆக இருக்கிறது. ஏ சமன் பூஜ்ஜியத்துக்கும் இருபதற்கும் இடையில் உள்ள ஐந்தின் மடங்குகள். ஆகவே இவ்வாறு சொல்லில் தரப்பட்ட ஒரு விடயத்தை நாங்கள் எல்லா மூலகங்களையும் இரட்டை அடைப்பினில் எழுதுவோம். ஏ சமன் ஐந்து பத்து பதினைந்தாக இருக்கிறது. இப்போ இங்கே பாருங்கள், தொடை ஏக்கு எத்தனை மூலகங்கள் காணப்படுகிறது? மூன்று. ஐந்து பத்து பதினைந்து என்று இங்கே மூலகங்கள் மூன்று காணப்படுகிறது. ஐந்து பத்து பதினைந்து தொடை ஏயின் மூலகங்களின் எண்ணிக்கை மூன்றாகும். எனவே நாங்கள் அதனை பின்வருமாறு எழுதலாம். என் சிம்பிள் என் சிறிய ஆங்கில எழுத்து எண்ணை இட்டு தொடையின் பெயர் ஏ சமன் மூன்று என்றவாறு எழுதலாம். இங்கே மூலகங்களின் எண்ணிக்கையை எழுதி நாங்கள் கணக்கிட்டு போட வேண்டும்.
இதே போன்று இன்னொரு தொடை மூலகங்களில் காட்டப்பட்டிருக்கிறது. பி சமன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. இதன் மூலகங்களின் எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. எனவே இதனை நாங்கள் என் பி சமன் ஐந்து. அவதானியுங்கள் மாணவர்களே, தொடையொன்றின் மூலகங்களின் எண்ணிக்கை எழுதும் போது நாங்கள் மூலகங்களில் எழுதி கொண்டால் இலகுவாக அதனை எண்ணி எண் இட்டு அடைப்பினுள் தரப்பட்ட தொடையின் பெயரை இட்டு சமன் எத்தனை மூலகங்களோ அதனை எண்ணி எழுத வேண்டும். இது தொடர்பான பயிற்சி ஒன்றை பார்ப்போம். எஃப் சமன் ஆங்கில நெடுங்கணக்கின் உயிரெழுத்துக்கள். எனவே இதனை நீங்கள் முதலாவது மூலகங்களில் எழுதி கொள்ள வேண்டும். ஆங்கில நெடுங்கணக்கின் உயிரெழுத்துக்கள் எவை? ஏ இ ஐ ஓ யு என்றவாறு நீங்கள் மூலகங்களில் முதலில் எழுதி கொள்ளுங்கள். அதன் பிறகு என்எஃப்ஐ காணலாம். என்எஃப் எத்தனையாகவே? ஐந்து என்றவாறு விடை அமையும். இதே போன்று இரண்டாவது வினா, டி சமன் பூஜ்ஜியத்துக்கும் இருபதுக்கும் இடையில் உள்ள முதன்மை எண்கள் என்டியை காண்க. அவை இங்கே நீங்கள் பூஜ்ஜியத்துக்கும் இருபதுக்கும் இடையில் உள்ள முதன்மை எண்களை மூலகங்களாக எழுதி கொள்ளுங்கள் முதலாவதாக. ஆகவே இரண்டு மூன்று ஐந்து ஏழு பதினொன்று பதிமூணு பதினேழு பத்தொன்பது என்றவாறு அமையும். எனவே அதனை எத்தனை மூலகங்கள் காணப்படும் என கணக்கிட்டு என்டியை எழுதி கொள்ளுங்கள். அதுபோன்று மூன்றாவது வினா, என் ஆர் சமன் ஒன்று ஆக உள்ள ஆறினால் காட்டப்படும் ஒரு தொடையை மூலகங்கள் நிச்சயமாக இனம் காணப்படத்தக்க ஒரு பொது இயல்பின் மூலம் எழுதுக. இங்கே குறிப்பிடப்பட்டு சொன்ன விடயம் மூலகங்களின் எண்ணிக்கை தரப்பட்டுள்ளது. ஆர் என்ற தொடையின் மூலகங்களின் எண்ணிக்கை ஒன்று. ஆகவே மூலகங்களின் எண்ணிக்கை ஒன்றாக அமையுமாறு ஏதாவது ஒரு தொடையை ஒரு பொது இயல்பின் மூலம் ஒரு தொடையாக உங்களுக்கு எழுதி காட்டலாம் ஆர் சமன் என்று சொல்லி. உதாரணமாக நான் ஒன்று கூறுகிறேன். ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் உள்ள இரட்டை எண்கள். ஆர் சமன் ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் உள்ள இரட்டை எண்கள். ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் உள்ள இரட்டை எண்கள் எது? இரண்டு, ஒன்று தான் காணப்படுகிறது. ஆகவே இங்கே மூலகங்கள் எண்ணிக்கை ஒன்றாக இருக்கும். இதே போன்று நீங்களும் வேறு உதாரணங்கள் மூலம் ஒரு பொது இயல்பின் மூலம் எண் மூலகங்கள் எண்ணிக்கை ஒன்றாக அமையுமாறு ஒரு தொடையை எழுதலாம். சரி மாணவர்களே, அடுத்த பகுதியாக இருப்பது சூனியத்தொடை. சூனியத்தொடை என்று சொல்லும் போது மூலகம் எதுவுமே இல்லாத தொடையைத்தான் நாங்கள் சூனியத்தொடை என்று சொல்வோம். சூனியத்தொடையின் மூலகங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக இருக்கும்.
சூனிய தொடையை குறிப்பிடுவதற்கு பின்வரும் இரண்டு குறியீடுகள் பயன்படுத்தப்படும். இரட்டை அடைப்பு அல்லது இந்த மாதிரியான ஒரு குறியீடு பயன்படுத்தப்படும் சூனிய தொடையை காட்டுவதற்கு. இங்கு சூனிய தொடையின் மூலகங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம். எனவே என் சூனிய தொடை சமன் பூஜ்ஜியமாக அமையும். உதாரணம் ஒன்று பார்ப்போம். ஏ சமன் பூஜ்ஜியத்துக்கும் ஐந்துக்கும் இடையில் உள்ள பத்தின் மடங்குகள். பூஜ்ஜியத்துக்கும் ஐந்துக்கும் இடையில் பத்தின் மடங்குகள் உள்ளனவா? இல்லை. அவ்வாறான ஒரு மூலகம் இல்லை. பூஜ்ஜியத்துக்கும் ஐந்துக்கும் இடையில் பத்தின் மடங்கொன்று இல்லை. எனவே இங்கே மூலகங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம். எனவே இதை நாங்கள் சூனிய தொடை என்று சொல்லலாம். அதுபோன்று ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையில் உள்ள முழு எண்கள். ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையில் முழு எண்கள் காணப்படுகின்றனவா? இல்லை, தசம எண்கள் தான் காணப்படும். எனவே இங்கே மூலகங்களின் எண்ணிக்கை இல்லை, பூஜ்ஜியம். இதுவும் ஒரு சூனிய தொடையாக அமையும். பயிற்சிகளை செய்து பார்ப்போம், உங்களுக்கு இன்னும் விளங்கும். சூனிய தொடைக்கு இரண்டு உதாரணங்கள் தருக. இப்பொழுது நான் குறிப்பிட்ட மாதிரி மூலகங்கள் பூஜ்ஜியமாக அமையக்கூடியவாறு சூனிய தொடை இரண்டு உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது பாருங்கள், பின்வரும் தொடைகள் ஒவ்வொன்றும் சூனிய தொடையா இல்லையா என எழுதுக. முதலாவது பி சமன் ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் உள்ள நாலால் வகுப்படும் எண்கள். இப்பொழுது உங்களுக்கு விளங்கும் இது சூனிய தொடையா இல்லையா என்று. ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் நாலால் வகுப்படும் எண்கள் உள்ளனவா? இல்லை. எனவே மூலகங்கள் எண்ணிக்கை இங்கே பூஜ்ஜியம். ஆகவே இது ஒரு சூனிய தொடை. ரெண்டாவது பாருங்கள், எஸ் சமன் பக்கங்களின் எண்ணிக்கை ஐந்திலும் குறைந்த பல்கோணிகள். ஐந்திலும் குறைந்த பல்கோணிகள் காணப்படுகின்றனவா? ஆ, முக்கோணி நாட்பக்கல் என்பன காணப்படுகின்றன. எனவே இது ஒரு சூனிய தொடை அல்ல. பி சமன் ஐந்துக்கும் ஆறுக்கும் இடையில் உள்ள முழு எண்கள். ஐந்துக்கும் ஆறுக்கும் இடையில் முழு எண்கள் இருக்கின்றனவா? இல்லை, தசம எண்கள் தான் இருக்கின்றன. எனவே இது சூனிய தொடை. டி சமன் இலங்கையில் உள்ள மாகாணங்கள் எங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும். எனவே இது சூனிய தொடை அல்ல. சரி மாணவர்களே, இதுவரை நேரமும் தொடைகள் தொடர்பாக நாங்கள் கற்றோம். அது தொடர்பான மேலதிகமான பயிற்சிகளை உங்கள் பாடப்புத்தகத்தில் உள்ளவற்றை செய்வதன் மூலம் இன்னும் தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி மாணவர்களே, மீண்டும் ஒரு பாடத்தில் மீண்டும் சந்திப்போம்.